தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதன் காரணமாக மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதால் அவருக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்படுவதாக தற்போது தேமுதிக தலைமை கழகம் சார்பில் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், ஏற்கனவே தொடர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் vijayakanth அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்போது கொரோனா தொற்றும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய உடல்நிலை குறித்த விவரங்கள் என்ன?
தேமுதிக தலைவர் நேற்று முன்தினம் இரவு திடீரென காய்ச்சல் மற்றும் மூச்சு சிரமம் காரணமாக மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவருக்கு பரிசோதனைகள் செய்யப்பட்டதில் அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரம்தான் அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அதற்கு முன்பாக இருபது நாட்கள் சிகிச்சையில் இருந்து சிகிச்சையில் இருந்தவர் கடந்த வாரம்தான் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் அவருக்கு இந்த மூச்சு திணறல் பிரச்சனையானது ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு ஏற்கனவே இந்த ஆஸ்மெட்டிக் ப்ராப்ளம் ஏற்கனவே அவருக்கு இருக்கிறது. இந்த பனிக்காலங்களில் அவருக்கு மூச்சு சிரமம் விடுவதில் சிரமம் ஏற்படுவது மற்றும் இந்த இருமல் தொந்தரவு அவருக்கு பலங்காலமாக இருந்திருக்கிறது. இந்நிலையில் அவருக்கு அதிலிருந்து அவர் விடுபட்டு வந்திருந்த நிலையில் தற்போது அவருக்கு இந்த கொரோனா தொற்று ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகுந்த சிரமம், மூச்சு விடுவதில் சிரமம் மற்றும் ஆக்சிஜன், ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவு குறைவதன் காரணமாக அவருக்கு வந்து அந்த ஆக்சிஜனை முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயற்கை சுவாச கருவியானது தற்போது அவருக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. செயற்கை சுவாச கருவி பொருத்தி மயக்க நிலையில் அவரை வைத்து அவருக்கான அந்த சிகிச்சைகளானது தொடங்கி இருக்க தொடங்கப்பட்டிருக்கிறது. நுரையீரலில் இருக்கக்கூடிய தொற்றுகளை குறைப்பதற்காகவும், நுரையீரலுக்கு நூறு சதவீதம் ஆக்சிஜன் செலுத்துவதற்காகவும், இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருப்பதற்காகவும் அவருக்கு இந்த வெண்டிலேட்டர் சிகிச்சையானது தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் இதிலிருந்து அவருக்கு இந்த மார்பில் இருக்கக்கூடிய சளியை குறைப்பதற்காகவும், மேலும் அந்த இருமல் போன்ற தொந்தரவுகள் அதிகரித்து அவருக்கு அந்த மானிட்டரிங்லாம் சொல்லுவாங்க, அதாவது ஹார்ட் ரேட், பிளட் ப்ரெஷர், இந்த இதெல்லாம் வந்து வைட்டல்ஸ்லாம் வந்து நார்மலான நிலையில வைப்பதற்காக தான் இந்த வெண்டிலேட்டர் சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை சார்பாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக தேமுதிக தரப்பிலும் அதை உறுதி செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவருக்கு இந்த நுரையீரல் தொற்று இலிருந்து சற்று அவர் விலகி சரியாகி குணமாகி வந்திருந்த நிலையில் தற்போது மேலும் அவரது உடல்நிலையை இந்த கொரோனா தொற்றானது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு க கடுமையான சிகிச்சை, வென்டிலேட்டர், செயற்கை சுவாசம் பொருத்தி என்பது ஒரு ஒரு மருத்துவத்துறையில் ஒரு ஒரு எச்சரிக்கையாக எடுக்க வேண்டிய சிகிச்சை. அந்த சிகிச்சையானது தற்போது அவருக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அவரது வைட்டல்ஸ் எல்லாம் நல்ல முறையில் இருக்கிறது. தொடர்ந்து சிகிச்சை கொடுக்க வேண்டும், நல்ல முறையில் அவர் உடல்நிலை முன்னேற வேண்டும் என்பதற்காக தான் இந்த முறையை கை எடுத்திருப்பதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்திருக்கிறது.
நன்றி ரகுவரன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.